எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்றைக்கி நம்ம அடுத்த கிளாஸ்க்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடத்தை வந்து நான் எப்படி கற்றுக்கிட்டனோ அப்படி தான் சொல்லித்தரணும்னு முதல்ல முன் வந்தேன். அதுக்கப்புறமேல கொஞ்சம் கொஞ்சம் உச்சரிப்பையும் சேர்த்துக்கலான்னு சொல்கிறதுக்காக வேண்டி என்னுடைய ஃப்ரெண்டு மூலிமா அந்த இதையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உச்சரிப்பு முறையை நான் இங்கே பயன்படுத்தியிருக்கேன். அதுக்காக அவங்களுக்காகவும் நம்ம துவா செய்து கொள்ள வேண்டும். மறக்காமல் செய்யணும். ஏன் சொன்னால் பிழைகளை பொறுப்பவன் நம்ம அல்லாஹ் மட்டுமே என்பதற்காக. மற்றும் வந்து முதல்ல நம்ம எழுத்துக்களை நம்ம கற்றுக்கிட்டால் போதும். அதுக்கு அப்புறமேலு நம்மளுடைய மனசில் இருக்கிற ஆழத்தை வைத்து அல்லாஹ் நமக்கு சட்டத்திட்டங்களை நம்ம எப்படி குரானை ஓதணுன்றதில் நம்மளுக்கு எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுப்பான். அதற்கான வழிமுறைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் என்ற நம்பிக்கையில தான் நான் இந்த பாடத்தை நான் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றேன். இதில் பிழைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஏன்னா நானும் உங்களைப் போல கற்றுக்கொண்டிருந்தவள் தான் இல்லையா? அதனால் பிழைகள் இருக்கும், இருந்தால் அதையும் பொறுத்து கொள்ளவும். அது இல்லாமல் அது மட்டும் இல்லை, இந்த பாடத்தை வந்து நான் நன்கு அறிந்தவர்களுக்காக நான் கொடுக்கவில்லை. அறியாமல் நம்மளால் ஓத முடியாதுன்னு கவலையில் இருப்பவர்களுக்கு சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எழுத்துக்களை உச்சரிக்க கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமேல உங்களுடைய விரல்களை வைத்து குரானில் வைத்து ஓத ஆரம்பியுங்கள். அல்லாஹ் அதுக்கு மேலே அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பாளி, அவன் பொறுத்து கொள்பவன் என கூறி அடுத்த பதிவை ஆரம்பிக்கின்றேன்.
அரபி எழுத்துக்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல் எழுத்து இந்த ஸ்ட்ரெச்சிங்காக, நீட்டுதலுக்காக பயன்படுத்தக்கூடிய அலீஃப். அடுத்தது ப, லைட் லெட்டர் ப. இப்படி எழுதி கீழே ஒரு புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, ப. அதே மாதிரி எழுதி மேல் பகுதியில் ரெண்டு புள்ளி வச்சோன்னா அது த, த, த. இதுவும் லைட் லெட்டர். அதுக்கப்புறம் அதே மாதிரி எழுதிட்டு மேலே மூணு புள்ளி வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது அது ஃப, ஃப, ச கிடையாது, ஃப. தாவும் சாவும் கலந்தா எப்படி இருக்கும்? நுனி நாக்கு, நாக்கை வெளியில் வச்சு மேல் புள்ளியை தொட்டு வெளியில் வரும் ஃப, ஃப. அப்போ அலீஃப், ப, த, ஃப, இது மூணும் ஒரு செட். இந்த மூணும், அந்த ப, த, ஃப மூணும் ஒரு செட். இப்போ அதுக்கு அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி போட்டு சி மாதிரி போடுறோம், நடுவில் ஒரு புள்ளி. இது ஜீம் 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 ஜீம். அந்த உதடு, ஐ மீன் நாக்கினுடைய நடு நாக்கிலிருந்து இது உச்சரிக்கப்படும் ஜீம். அதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த எழுத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி இது ஜீம் மாதிரியே எழுதியிருப்போம், ஆனால் இங்கே எந்த புள்ளியும் இருக்காது. இது வந்து ஹ ஹ, தொண்டையிலிருந்து, நடு தொண்டையிலிருந்து அப்படியே அந்த ஓப்பனான ஒரு இடத்துல வரும். அதாவது நடு தொண்டையிலிருந்து இந்த இதை உச்சரிப்போம். நடு தொண்டையிலிருந்து வெற்றிடம் இருக்கு இல்லையா, வாய் வழியாக வெளியில் வரும். அந்த பாம்பினுடைய ஒரு சத்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஹ ஹ, காற்று வெளியில் வரணும். ஹ ஹ, அதுவும் இந்த ஜீம் மாதிரியே இருக்கும். இந்த மூணும் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கும், நடுவில் புள்ளி இருக்கும். இதே மாதிரி அடுத்தது அதில் புள்ளியே இருக்காது, ஹ. அடுத்தது அதே மாதிரி எழுதி தலைக்கு அங்கே மேலே ஒன்று வச்சுருப்போம். இது வந்து எப்படின்னா இதுதான் முதல் ஹெவி லெட்டர், கனமான லெட்டர். இது வரைக்கும் நம்ம பார்த்த எழுத்துக்கள் எல்லாமே லைட் லெட்டர்ஸ். முதல் முறையாக இந்த ஹா, நம்ம உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கும் போது மேல் தொண்டை இருக்கு இல்லையா, தொண்டையிலே மேல் தொண்டை, நடு தொண்டை, அடி தொண்டைன்னு இருக்குது. அப்போ மேல் தொண்டை பகுதியிலிருந்து உயரமாக நிற்க வச்ச மாதிரி இந்த ஹா ஆ அப்படி அந்த சத்தம் வரணும். ஹா ஹா. நம்ம வந்து இந்த உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கும் போது ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த முதல் மேல் பகுதி, அங்கே தான் இந்த எழுத்து பிறந்து வருது. இது வந்து ஹா ஹா, இது வந்து ஹெவியாக வரணும். ஆன் நிற்கிற மாதிரி இதெல்லாம் பாருங்கள், ப த ஃப ஜீம் ஹ, இப்படி தான் சொன்னேன். அப்படி வாயை சிரித்த மேனிக்க வச்சு வரும். இந்த எழுத்து அதிகாரமாக வர்ற மாதிரி ஹா ஹோ ஹோ அப்படி வரும். இந்த எழுத்து முதல் ஹெவி லெட்டர். இதில் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக எழுதலாம். இது மூணும் ஒரு செட். அதே மாதிரி இந்த ஜீம் ஹ ஹா இது மூணும் ஒரே மாதிரி இருக்கும் அமைப்பில். ஓகேவா? திரும்ப ஒரு தடவை இது வரைக்கும் சொல்கிறேன். அலிஃப் ப த, ஃப, ஜீம், ஹ, ஹோ, ஹோ, ஹோ. இதுதான் ஹெவி லெட்டர். இதுக்கு அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும், புள்ளி தான் வித்தியாசம். இது வந்து நுனி நாக்கு, அதிலிருந்து மேல் பல்லினுடைய மேல் பகுதி, மேல் பல்லினுடைய உள்பகுதியில் டச் பண்ணி வரும். தேல், தேல். இதுவும் லைட் லெட்டர். த, த, த. இப்படி இந்த மாதிரி லைட் லெட்டர் எது எல்லாம் சொல்லும்போதே அந்த உதடுகள் வாய் வந்து சிரிச்ச மேனிக்கு சைட் வைஸில் வரும். தேல், தேல். இது வந்து அதே மாதிரி வச்சுட்டு நாக்கு ஒரு இன்ச்சு கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி வேல், வேல், தேல். இது இது வேல், வேல், தேல், வேல், தேல், வேல், தேல், வேல். இது ரெண்டும் ஒரு செட். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கும். இது வந்து சின்னதாக குறுகிய மேலே ஒரு லைன் போட்டிங்க அப்படின்னா இந்த லைனுக்கு மேலே இருக்கும். இந்த லைன் போட்டிங்கன்னா லைனுக்கு கீழ் வரைக்கும் வரும். இது நீளமாக இதை இழுக்கணும். ரா, ரா. இந்த ராங்கிற எழுத்து சில இடங்களில் ஹெவியாக இருக்கும், சில இடங்களில் லைட்டாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, 7 லெட்டர்ஸ் வந்து ஹெவி லெட்டர்ஸ் இருக்குன்னு. ஆனால் அந்த 7ல் இது சேர்க்க மாட்டாங்க. 7 + 1ன்னு வச்சுக்கலாம். இந்த ஹா மட்டும்தான் ஹெவி லெட்டர். இந்த ரா வந்து இடங்களுக்கு ஏற்ற மாதிரி சில இடங்களில் ஹெவியாக வரும், சில இடங்களில் லைட்டாக வரும். அது பின்னால் பார்க்கலாம். இது ரா, ரா, ரா. இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீளமாக எழுதிட்டு மேலே ஒரு புள்ளி வச்சா ஜ, ஜல், ஜ, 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 இசட் மாதிரி சொல்லணும். ஜ, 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 ரா, ஜ, ரா, ஜ. ரா பாருங்க ஹெவியாக சொல்கிறோம். ஜ லைட் லெட்டர். தல், வேல், ரா, ஜ.
வாங்க இன்னைக்கு பாடத்தை குரான்ல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். இது ரெண்டு கிளாஸ்லேயும் நம்ம பார்த்தது இதுதான். ஆக்கு மேலே கோடு இருக்கிறதுனால ஆ, எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால இல்லு, அல், ஹா, ஹாக்கு மேலே கோடு வர்றதுனால ஹா தான், அல் ஹா. எம்முக்கு மேலே கமா வர்றதுனால இம்மு, அல் ஹம். இது து, தூக்கு மேலே கொக்கி வர்றதுனால தூ ஆகுது, அல்ஹம்து. இது எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லி, அல்ஹம்து லி. இங்கே டபுள் எழுத்து ஏன்னா டபிள்யூ வர்றதுனால இல் ப்ளஸ் ஆ லா. ஏன்னா மேலே இருக்க கோடு வந்துச்சுன்னா இழுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போ இல் ப்ளஸ் லா. அல் ஹ இம் அல்ஹம் து லி இல் லா. இங்கே ஹாக்கு கீழே கோடு வர்றதுனால ஹி, அல்ஹம்துலில்லாஹி. ரா, ராக்கு மேலே கோடு வர்றதுனால ரா இப். இங்கே டபிள்யூ வர்றதுனால இப் ப்ளஸ் பி, ரப்பி. இங்கே எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால ரப்பில். அப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பி இல் ரப்பில். ஐனுக்கு மேலே கோடு வர்றதுனால ஆ இழுக்கிறோம். அப்போ ஆ, லாக்கு மேலே கோடு வர்றதுனால லா ஆல. எம்முக்கு கீழே கோடு வர்றதுனால மீ ஆல மீ. இங்கே யாக்கு மேலே கமா வர்றதுனால இ ஆல மீ. இங்கே முடிக்கிறனால எண்ணுக்கு மேலே நம்ம கமா போட்டுக்கிறோம், ஆலமீன்.
இங்கே எழுத்துக்கு மேலே எந்த குறியுமே வரலினா, மேலேயா இருக்கட்டும் கீழேயா இருக்கட்டும் வரலினா நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த எழுத்துக்கு உயிர் கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வந்துச்சுன்னா ரெண்டு எழுத்துக்கு மேலே எந்த குறியும் வராமல் டபிள்யூ எழுத்து அடுத்தது வந்துச்சுன்னா இதுக்கு பேர் சூரிய எழுத்துக்கள். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து அடிபட்டு போயிடும். அப்போ இங்கே எல்லாம் அடிபட்டு போயிடுது. அப்போ ஆக்கு உயிர் இருக்குது. அப்போ ஆ இர் ரா அர் ரா. ஹாக்கு மேலே புள்ளி இருக்கிறனால இஹ் அர் ரஹ். எம்முக்கு மேலே கோடு இருக்கிறனால இழுத்து சொல்லுறோம் அர் ரஹ்மா. எண்ணுக்கு கீழே கோடு இருக்கிறனால நீ ஆகுது. அப்ப அர் ரஹ்மானி. இங்கே அந்த ரெண்டு எழுத்துக்கும் உயிர் கிடையாது. ஏன்னா இங்கே வர்ற எழுத்து சூரிய எழுத்து கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் வர்றது மட்டும்தான். அதனால இங்கே இருக்க அந்த ரெண்டு எழுத்துமே நம்ம விட்டுறோம், ஆவியும் எல்லையும் விட்டுறோம். அப்போ இங்கே இர் ப்ளஸ் ரா இர் ரா. அப்ப இங்க அர் ரா ஈக அர் ரஹ் மா நீ அர் ரஹ்மானீர் இர் ரா. ஹாக்கு கீழே கோடு இருக்கிறதுனால ரஹி. இங்கே யா, யாக்கு மேலே புள்ளி, அதாவது கமா வர்றதுனால ஈ ஆகுது. அப்போ அ அர் ரஹ்மானீர் ர ஹி முடியும் போது இம் ஆக்கிக்கிறோம். அதாவது எம்முக்கு மேலே கமா போட்டுக்கிறோம், ரஹீம் சொல்லிட்டு முடிச்சிடுறோம். இப்போ மூணாவது வரி. இந்த மூணாவது வரியில பாருங்களேன், மாக்கு மேலே ஒரு கோடு இருக்கு. நம்மளுக்கு இங்கே ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் அலிஃப் வந்து துணைக்கால் தானே, ஏன் இந்த மாவுக்கு அந்த துணைக்காலை நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் வந்து இங்கே வித்தியாசம் இருக்கு. இந்த ஆ வந்து துணைக்காலாக வரும்போது எவ்வளோ நீட்டணும், அதே போல் இங்கே மேலே இப்படி வர்ற மாதிரி மானு இழுக்கிறோம் இல்லையா, இதுக்கு மேலே வர்ற இந்த கோட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் இழுக்கலாங்கிறத அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவும் நீட்டுதல் தான். இப்படி மாக்கு மேலே பாருங்களேன், எம்முக்கு மேலே நான் வந்து எம்முன்னு கணக்கு வச்சுப்பேன். இங்கிலீஷ் வார்த்தைங்களை எழுத்தை நான் போட்டு வச்சுப்பேன். அப்போ எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கு என்ன எழுத்து அங்கே போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ, மானு போட்டுக்கிட்டாலும் சரியே, இல்லை எம்முன்னு போட்டுக்கிட்டாலும் சரியே, உங்களுடைய விருப்பம் அது. ஓகேங்களா? உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எம்முன்னு போட்டுப்பேன். மாவை வந்து எம்முன்னு போட்டுப்பேன்னா அப்போ எம்முக்கு மேலே நீட்டி வர்றதுனால மா ஆகுது. அப்புறம் பக்கத்தில் எல் இருக்குது, அந்த ஒரு எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லீ ஆகுது. அப்போ மாலி மாலி. இது வந்து இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எல் பெரிய எல்லு மாதிரி வந்து நடுவில் ஒரு எஸ் மாதிரி வந்துச்சுன்னா கே கே, அதனால நான் கேன்னு போட்டு வச்சுப்பேன். இந்த கேக்கு கீழே கோடு வர்றதுனால கீ ஆகுது, அவ்வளவுதான். இதே மேலே கோடு வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ காவாகும். அதே கொக்கி மாதிரி வந்துருந்துச்சுன்னா கூ ஆகும். ஆனால் இங்கே இந்த காக்கு மேலே கீழே கீழே கோடு வர்றதுனால கீ ஆக்கிக்குது. அப்போ மாலிகி மாலிகி. அதே போல் பாருங்களேன், இங்கே கீழே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா யான்னு சொல்லணும்னு சொன்னேன், ஆமாங்களா? இங்கே பாருங்க, யா ரெண்டு கோடு கீழே வந்துச்சு, மேலே கமா வந்ததுனால ஈ ஆச்சு. இங்கே அதே ரெண்டு எழுத்து கீழே ரெண்டு புள்ளி கீழே வந்திருக்கு ஒரு எழுத்துக்கு கீழே. அப்போ இங்கே பாருங்களேன், இது யா, அங்கே மேலே குறி வந்திருக்கனால இது யாவாய் ஆகுது. அப்போ யா மாலிக்கு யா. ஓகேவா? இந்த பக்கத்தில் ஒரு குறி வருது இல்லை, அதாவது கமாக்குறியே கொஞ்சம் பெருசாக வர்ற மாதிரி இருக்கா கமாக்குறி. இதுக்கு பேர் வந்து வா. வா நான் வந்து விஏன்னு போட்டு வச்சுப்பேன். நீங்கள் வா, தமிழ் எழுத்துல வான் இருக்குல்ல, வா இல்லாமல் வா போடுறோம்ல, அப்போ அந்த மாதிரி வான்னு போட்டு வச்சுக்கோங்க பாருங்களேன். இப்போ வாக்கு மேலே புள்ளி வருது, அதாவது கமாக்குறி மட்டும் வருது, அப்போ இவ்வாகுது. கீழே வந்துச்சுன்னா வி ஆகும். அதே கேள்வி இது ஒரு குறி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஊ ஆயிடும். ஆனால் இங்கே கமா வர்றதுனால இவ்வாயிடுச்சு. அப்போ பாருங்களேன், மா லி கி மாலிக்கி யா யோ இவ் யோ. இங்கே எம் நம்ம சொன்ன மாதிரியே மா எம் இல்லை, எம்முக்கு கீழே குறி வர்றதுனால மீ ஆயிடுச்சு. அப்போ மா லி கி யௌ யா இவ் யௌ மீ மீ. இது வந்து தாலு டி மாதிரி போட்டு வச்சுப்பேன், டி டின்னு போட்டுப்பேன், டிஹெச்ன்னு போட்டுப்பேன், தால். இப்போ இந்த டி என்ன ஆகுதுன்னா இங்கே டபிள்யூவும் வந்திருக்கு. அப்போ டபுள் எழுத்து நம்ம சேர்க்கணும் இல்லை, அப்போ டபுள் எழுத்து சேர்த்தணும்னா இத் ப்ளஸ் தி ஆகுது, இத் ப்ளஸ் தி. அப்போ பாருங்களேன், மா லிக்கி யோ மித் தி யோமித்தி. இங்கே ரெண்டு புள்ளி கீழே வருது, அப்போ யா, இதுக்கு மேலே கமா வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அப்போ மா லி கி மாலிக்கி யா இவ் யவ் மீ யோமி இத் தி. இங்கே ஈல யோமதி. இங்கே முடிக்கும்போது எண்ணுக்கு மேலே ஒரு கமா போட்டுக்கிறோம். அப்போ யோமித்தீன். மா லி கி மாலிக்கி யா இவ் யோவ் மித் மீ இத் தி இன் யோமித்தீன். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு படிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அலிஃபுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ, பக்கத்தில் டபிள்யூ எழுத்து வருது, அது யால டபிள்யூ எழுத்து வர்றதுனால இ ப்ளஸ் இங்கே யான்னு சொல்லணும். அதாவது பாருங்களேன், இந்த துணைக்கால அலிஃபுடைய துணைக்காலில் வரும்னு சொன்னோமில்ல, இந்த இடத்துல வருது பாருங்களேன். முன்ன இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஐனுக்கு மேலே இழுக்கிற மாதிரி வந்துச்சு, ஒரு கோடு போல் வந்துச்சு, அதனால ஆன்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் இங்கே பாருங்களேன், இந்த டபிள்யூக்கு மேலே இழுக்கிற மாதிரி ஒரு கோடு வருது இல்லை, அப்போ இல் லான்னு சொன்னோம், இல் லான்னு சொன்னோம். அதே போல் இங்கே வந்து துணைக்கல் பாருங்களேன், இந்த யாவோட சேர்த்து வந்துருச்சு, அப்போ இழுத்து சொல்லணும். இப்போ காக்கு துணைக்கால் போட்டால் கான்னு சொல்கிறோம் இல்லை, அதே போல தான் இந்த இடத்துல இங்கே இ இ ஈ யா ஈ யா. இது கே இல்லையா? ஏன்னா எல் மாதிரி வந்து உள்ளர எஸ் வந்துச்சுன்னா கேன்னு சொல்லியிருக்கேன்ல. அப்போ ஈ யா க ஈ, ஏன்னா இதுவும் ஈ, பக்கத்துலேயும் ஈ வர்றதுனால இழுக்கிறோம் ஈ. அப்போ இது யா, ஈ யா க, ஈ யா க. இது நா. எப்பவுமே ஒரு கோடு வந்து இங்கே இருக்குல்ல, இந்த நா, இது நா தானே, நம்ம புள்ளி வச்சு இன்னாக்கிக்கிட்டோம் ஏன்னா முடிக்கிறதுனால. இதே நா தான் இது. இந்த மாதிரி கோடு வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா, புள்ளி வந்துட்டு மேலே கோடு வந்துச்சுன்னா நான் படிச்சுக்கிறோம். இதே நம்மளுக்கு இதே போல் புள்ளி வந்துட்டு கீழே புள்ளி வந்துச்சுன்னா, இதே போல் கோடு வந்து இந்த நா போலவே வந்து இங்கே இருக்க நா இல்லையா, கடைசியில் முடிக்கிறப்ப இங்கே இருக்க நா போலவே வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான்னு சொல்லிடுறோம். ஓகேங்களா? இது நல்லா நினப்பு வச்சுக்கோங்க. மேலே புள்ளி வரணும்னா ஒரு கோடு மாதிரி வந்து மேலே புள்ளி வந்து மேலே கோடு வந்திருக்கு, அப்போ இது நா. ஓகேவா? இது முன்ன படித்தது போல தான். ஐன்க்கு மேலே புள்ளி வர்றதுனால இது வந்து அக்கு அக்குன்ற மாதிரி சொல்லணும். நாக் நாக். ஓகேவா? நாக். இது நம்ம சொன்னேன்ல, இங்கே இந்த மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான்னு சொல்லணும்னு சொன்னேன்ல. இங்கே பாருங்க, நாக், இங்கே மேலே நாக் பூ, மேலே கொக்கி போல வருதுல்ல, வந்தால் ஊ சேர்த்துக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா? அப்போ நாக் புது பூ, நாக் பூ, நாக் பூ. இது தால். இன்னைக்கு படித்தோம் இல்லை தால், அந்த தால் வருது மேலே கொக்கி போல வர்றதுனால தா தூ ஆயிடுது. அப்போ நா புது. அப்போ ஈ யாக்க ஈயாக்க ந, இது ஈக்கு மாதிரி வரணும்ல, ந பு து, ந புது. வா, இதுக்கு பேர் வந்து வா. அந்த கொக்கி போல் இருக்குல்ல, இங்கே கொக்கி போல் மேலே வருதுல்ல, இதே வந்து ஃபுல்லு இதில் கமா, பெரிய கமா மாதிரி வந்துச்சுன்னா அது வா.
இங்கே பாருங்க, இங்கே இருக்குல்ல, இது வா. மேலே கோடு வர்றதுனால வாவாயிடுச்சு. இதே கீழே கோடு வந்துச்சுன்னா வி. அது மேலே இந்த ஊக்கு போடுற மாதிரி கொக்கி போல் வந்துச்சுன்னா ஊன்னு சொல்லிட போகிறோம். இங்கே வந்து வாக்கு மேலே கோடு வர்றதுனால வா வா. அப்போ ஈ யா க ந புது வ. அதே ஈயாக்க பாருங்களேன், டபிள்யூ எழுத்துல இ ப்ளஸ் யா வ இ யா, இது கே. ஈயாக்க வ ஈ யாக்க. அப்போ ஈயாக்க ந புது வ ஈ யாக்க வ ஈயாக்க. இது நா. முன்ன சொன்னேன்ல, இந்த மாதிரி கோடு வந்து மேலே இந்த மாதிரி எழுத்து வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா நானு படிக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா? அப்போ மேலே கோடு வருது, அப்போ நா நா. இதுக்கு பேர் வந்து இஸ். இப்படி ஒரு மூணு முறை சுழிச்சு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சா. மேலே கமா வர்றதுனால இஸ் ஆயிடுச்சு. நஸ் நஸ். அதே போல் இந்த நாக்கு மாதிரியே கோடு வரும் பாருங்களேன், மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தா. மேலேயும் கோடு வருது இல்லையா, தா. இது வந்து முதல்ல அந்த உச்சரிப்பில் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, பா மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான்னு சொல்லி கொடுத்தோங்கல்ல, அதே போல தான் மேலே ரெண்டு புள்ளி வருது. ஆனால் இந்த நாவுக்கும் பாருங்க, நாவுக்கும் ஃபுல்லாக இந்த மாதிரி வராமல் இந்த மாதிரி வராமல், இதுதான் வித்தியாசம். நம்ம முழு உச்சரிப்போடு படிக்கிற எழுத்து வந்து இந்த மாதிரி வரும், முழு எழுத்தாக வரும். ஆனால் இதில் ஜாயின் ஆகும்போது நம்மளுக்கு இப்படித்தான் வரும் பாருங்களேன். என்னு என்னு பாருங்க, ஒரு கோடு மாதிரி வந்துருச்சு, நா ஆயிடுச்சு, நஸ். அதே போல் தா பாருங்க, பாமா இதே போல் போட்டு மேலே ரெண்டு கோடு ரெண்டு புள்ளி வந்தால் தா. ஆனால் அதே எழுத்து இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, இந்த நா மாதிரியே வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்துருச்சு. ஆமாவா இல்லையா? ரெண்டு புள்ளி வந்து மேலே கோடு. அப்போ நஸ் த. ஐனுக்கு கீழே கூட கோடு வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அழுத்தி சொல்லணும் கொஞ்சம், அவ்வளோதான். ஐனுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ. அப்போ நஸ் த இ.
இப்போ தாக்கு மாதிரி மேலே கோடு ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான் சொல்கிறோம். கீழே ரெண்டு புள்ளி வந்து ஈ தானே சொல்கிறோம் மேலே. ஏன்னா மேலே வந்து நம்ம கமாவும் போட்டுட்டோம், அப்போ ஈ ஆயிடுச்சு. அப்போ நஸ் த இ என்ன ஏன்னா முடிக்கிறோம் இல்லையா? முடிக்கும்போது எண்ணுக்கு மேலே சுக்குன்னு அந்த கமா மாதிரி போட்டுக்கிறோம். அப்போ நஸ்தையின். இப்போ பார்த்துக்கோங்க, ஈ யா க ஈயாக்க ந புது வ ஈ யா க நஸ் ந இஸ் நஸ் த இ இன் நஸ்தையின் ஈயாக்க நபுது வ ஈ ஈயாக்க நஸ்தஈன். ஈஸியாக இருக்குல்ல? அதனால நினப்பில் இப்போ நல்ல நினப்பில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கோடு வந்து மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா நா, அதே கீழே வந்துச்சுன்னா இதே மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பா. இதே மாதிரி கோடு வந்து ரெண்டு புள்ளி மேலே வந்துச்சுன்னா தா தா. அதே கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா யா. ஓகேவா? யா. இது ஒன்று ஒன்றுத்துக்கு மேலேயும் இந்த மாதிரி கோடு வந்துச்சுன்னா, சாதாரண கோடு வந்துச்சுன்னா யா நா தான் யான்னு படிச்சுக்கிறோம். அதே கீழே கோடு வந்துச்சுன்னா நீ நீ தீ ஈன்னு படிச்சுக்கிறோம். இதே மேலே கமா போல் வந்துச்சுன்னா இன்னு இத்து ஈன்னு படிச்சுக்கிறோம். இதே மேலே கொக்கி மாதிரி வந்துச்சுன்னா நூ தூ யூ இப்படி படிச்சுக்கிறோம். அவ்வளோதாங்க. மறுபடியும் அடுத்த வகுப்பில் அடுத்த லைனுக்கு நம்ம போகலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் மெதுவாக மெதுவாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் அடுத்த கிளாஸ் நான் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து நான் எப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்திருக்கணும் அதை போட்டு போட்டு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை நம்ம முடிக்கிற இன்னும் ரெண்டு லைன் தான் இருக்கு இல்லையா? இந்த சூறாவை நம்ம முடிச்சுட்டு நம்ம அல் பக்ரா போகும்போது நம்மளுக்கு எல்லா எழுத்துமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்ஷா அல்லா. ஏன் வந்து நான் டைரெக்டாக மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏன் டைரெக்டாக நான் குரான்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால், நானும் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா எழுத்துக்களில் உச்சரிப்பில் நம்ம பார்க்கும்போது வேறு மாதிரி வடிவில் இருக்குது, ஆனால் வந்து குரானில் பார்க்கும்போது வேறு வடிவில் வரும் பாருங்களேன். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது இல்லை? இதுதான் நம்மளுக்கு பேசிக் இது. அதை வச்சுட்டு நம்ம ஓத கற்றுக்கலாம் இன்ஷா அல்லா. அடுத்த வகுப்பில் மறுபடியும் நம்ம பார்க்கலாம். சதக்குல்லாவுல் அதீம்.